உன் பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது விழு.
அம்மா பேசுனதை நினச்சி அனு ரொம்ப ஷேடாக இருக்கா வித்யா. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
டேய் ரகு, பேசாம அண்ணியை வெளியே கூட்டிட்டு போ.
ம், இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு.
ஆனா ஒன்று, நானும் வருவேன்.
அதெல்லாம் முடியாது, ஓடி திணி மூட்டை.
எப்படி போகிறான் பாரு, எதுவும் தெரியாத வரைக்கும் ஏதாவது ஐடியா சொல்ல வேண்டியது. சொன்னதும் கலட்டி விட்டு போகிறான் எரும மாடு.
டாட்டி, கிச்சனில் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கா? நான் சொல்லுவேன், ஆனால் நீ தான் என்னை அடிப்பையே.
டேய் என்னன்னு சொல்லு.
ம், எனக்கு நீ தான் வேணும்.
டேய் உத வாங்குவ, பிச்சு போடுவேன் போடா.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகிறோம், போய் ரெடியாகு. அதை சொல்லத்தே வந்தேன்.
டேய் எங்க ஆன்ட்டி ஏதாவது சொன்னா?
ஏய் என்னடி, என் பொண்டாட்டியை நான் கூட்டிட்டு போகிறேன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு என்ன, நீ போ.
ம் சரி. ஓஹோ, இதுதான் விஷயமா? அம்மா, மாமாவும் அவளும் வெளியே போகிறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகக்கூடாது, ஏதாவது பண்ணுமா? ஓ அப்படியா? ம் சரி, நீ என் கூட வா. எங்கம்மா? அண்ணி, ரகு அவளும் எங்கேயோ போகிறாங்களாம். நமக்கு இதுதான் நல்ல சான்ஸு. என்னட்டி சொல்கிற? ஆமாம் அண்ணி, நம்ம ராதாவையும் அவங்களோட அனுப்பி வைப்போம். அப்போ தான் அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கும் தெரியும். ம், அதுவும் சரிதான். சரி, அவன் கீழே வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
அம்மா, நாங்கள் வெளியே போயிட்டு வர்றோம். நைட்டு எங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், வெளியவே சாப்பிட்டு வந்துடுவோம்.
சரிப்பா, அப்படியே ராதாவையும் கூட்டிகிட்டு போ.
அம்மா என்ன பேசுகிறீங்க? அவளை நான் எப்படி கூட்டிகிட்டு போகிறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவளையும் கூப்பிட்டு போகிறதுனா போ, இல்லைன்னா யாருமே போக வேண்டாம்.
அம்மா ஏம்மா?
டேய் வேணாம், அவளும் வரட்டும். அதே உன் பொண்டாட்டியே சொல்லிட்டால, என் பொண்ணும் வருவா.
ம் சரி, வந்து தொலை.
ஆண்டி பாய்.
ம், நம்ம பொண்டாட்டி கூட ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தா இவ வேற நந்தி மாதிரி கூடவே வர்றா. ச்சே, இந்த அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது.
<laughs> என்னடா புலம்பிக்கிட்டே வர?
ஒன்றும் இல்லை.
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குல்லடா.
ம், ஆமாம், உன்ன மாதிரியே.
ஏய் என்ன, நம்மளும் இவங்க கூடயே போவோம். மாமா அந்த பக்கம் போகலாம் வாங்க மாமா.
ஐயோ, இவ வேற முறைச்சு பார்க்குறாளே. இந்த ராதா தொல்லை தாங்க முடியல.
டேய் அங்கே பாரேன், எவ்வளோ அழகாக பூவெல்லாம் இருக்குது. வாடா அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
ம், சரிடி.
மாமா கூட தனியாக பேசலான்னு பார்த்தா இவ வேற விட மாட்றா. டேய் வா, நம்ம பீச் கிட்ட போகலாம். ம் சரி, பீச்சுக்கிட்ட வச்சு இவளை ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். தண்ணியில் அந்த மாதிரி உன் கையை பிடிச்சிட்டு நிற்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
எனக்கும் தான் பொண்டாட்டி.
டேய் என்ன பண்ணுற? ச்சே, இவங்க எங்கே வந்தாலும் இவங்க ரொமான்ஸ் தாங்க முடியல. என்ன பண்ணலாம்? டேய் போதும் வா, நம்ம கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
ம், சரி.
இவங்களை என்ன பண்ணலாம்? ஆ ஓ பின்னாடி தான் இருக்கியா? டேய் ரகு, இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம், ஆமாம் பொண்டாட்டி.
ஆ ஆ மாமா.
ஏய் ஏய் ராதா பார்த்து.
இவளா?
ஐயையோ, டே ரகு, இன்னைக்கு நீ மாட்டினடா. ம், இவளை கொஞ்ச நேரம் வெறுப்பேத்தி தான் பார்ப்போமே. ஏ ராதா, உனக்கு ஒன்றும் இல்லைல, பார்த்து நில்லு சரியா? அலை வேற வேகமாக வருது.
இவ மேலே ரொம்ப தான் அக்கறை.
வா ராதா, அந்த பக்கம் போகலாம்.
என்னது அந்த பக்கம் போகலாமா இவனா? ம் சரி மாமா. என்னடி பாத்தியா மாமா என் மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்காருன்னு? இன்னும் போக போக பாரு என்ன நடக்குதுன்னு. என்ன நடக்கும்? போடி, அவன் என்னோட புருஷன்டி. டேய் நில்லுடா, எருமை மாடு பண்ணி, உனக்கு என்ன அவன் மேலே இவ்வளோ அக்கறை?
ஆ, அவ என் அத்தை பொண்ணு, அதனால தான்.
ஓ அப்படியா, சரி அப்போ நானும் என் அத்தை பையனை கூட்டிகிட்டு வரட்டுமா?
ஏய் அனு, நான் சும்மா தாண்டி சொன்னேன், நீ ஏண்டி இப்படி பேசுகிற?
ஓ அப்படியா, அது எப்படிடா? உனக்கு வந்தால் செல்ஃப் ரெஸ்பெக்ட், எனக்கு வந்தால் ஈகோவா? ம் அப்புறம் என்ன, நீ பேசலைன்னா பிஸி, நான் பேசலைன்னா அவாய்ட் பண்ணுறேனா?
உனக்கு வந்தா பொசிசிவ், எனக்கு வந்தா டவுட்டு. நீ பார்த்தா ஜஸ்ட் சும்மா பார்க்குறேன், அதே தான் நான் பார்த்தா சொல்லா. <laughs> இவன் சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறா. இன்னைக்கு என்ன பண்ண போறாளோ?
நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டு, நான் பண்ணால் சீனு, உனக்கு வந்தால் பிளட்டு, அதே இது எனக்கு வந்தால் டொமேட்டோ சட்னியா? என்ன இது? ஆ
<laughs>
என்ன சிரிப்பு?
அம்மா தாயே வேண்டாமா, இனிமே இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த மாதிரி பேச மாட்டேன், போதுமா? அப்பாடி, நம்ம தப்பிச்சோம்.
என்னடி இப்போ என்ன சொல்கிற? வரட்டுமா? இவன் என்ன இப்படி பேசுகிறா? கடவுளே, அணுவா இது? அம்மாட்ட போய் ஃபஸ்ட்டு சொல்லணும்.